Mai health 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் வந்து சில கேஸ் ஸ்டடிஸ் உங்களோட டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ அதில் வந்து என்னுடைய கிளைண்ட்ஸோடைய நேமோ இல்லை அவங்களுடைய ஐடென்டிட்டியோ ரிவீல் பண்ணாமல் அதை வந்து ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்து உங்களுக்கு சில விஷயங்களை பற்றி நான் பேசணும்னு நினைக்கிறேன். நான் ஒரு கேஸ் வந்து பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு ரொம்ப காம், குவையட் ஸ்போக்கன் அண்ட் ஆனால் சடனாக வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க மாற ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது ஒரு சின்ன பொண்ணு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து ஸ்ட்ரிக்ட் டீச்சர் மாதிரி திடீர்னு பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி வந்து அவங்களுடைய பர்சனாலிட்டி வந்துட்டு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லேயே இருந்துச்சு. நிறைய பேர் வந்துட்டு என்ன நீ ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ற, நீ வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்ண முடியாது, அது எப்படி கொஞ்ச நாள் காமா இருக்க, திடீர்னு வந்துட்டு கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, இந்த பொண்ணு வந்து சொல்றது யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. பட் இது வந்து சைக்காலஜில பாத்தீங்கன்னா டிஸ்அசோசியேட்டிவ் ஐடென்டிட்டி டிசார்டர்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்களுக்குள்ள நிறைய பர்சனாலிட்டிஸ் இருக்கிற மாதிரி ஒரு விஷயம். ஸோ இது என்ன ஆகுதுன்னா, இது வந்து என்னுடைய கேஸ் ஸ்டடியில வரும்போது ஒரு யங் விமன், அவங்க பேர் நான் சொல்ல விரும்பல, அண்ட் இது வந்து ஒரு ரெஃபரன்ஸா எடுத்து கொடுக்குறேன். ஏன்னா கேஸ் வேற, பட் அந்த இதுல இருந்து ரெஃபரன்ஸ் எடுத்து கொடுக்குறேன். ஸோ இங்க என்ன பண்றாங்க, அவங்க லைஃப்ல வந்து ஒருத்தர் கூட வந்து அவங்க வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி நான் இவரோட பழகும் போது ரொம்ப காமா கம்போஸ்டா தான் இருந்தேன், இவரை பிடிக்கும் போது கூட எனக்கு ரொம்ப இதுவா இருந்தாச்சு. பட் சடனா வந்து நான் என்ன பண்றேன், ஸ்ட்ரிக்டா பேசுறேன், திடீர்னு வந்துட்டு நீங்க அதை பண்ணக்கூடாது, லேட் ஈவினிங்லாம் போகக்கூடாது, சின்னதா வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு அடம் பிடிக்கிற மாதிரி குழந்தை மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப வந்து அதுக்கப்புறம் ரொம்ப காமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு நார்மல் பர்சனாலிட்டி மாதிரி இல்லை. Because அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஏன் அப்படி பேசுறாங்க, எதுக்காக அப்படி பேசுறாங்கன்றது அவங்களுக்கு தெரியல. அண்ட் திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள வந்து வேற ஏதோ ஒரு பர்சனாலிட்டி டைப் இருக்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. அதாவது நான் பேசல, ஆனா எனக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது, எனக்கே தெரியல எதனால இப்படி நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்க என்ன பண்றேன்னா கொஞ்சம் செஷன்ஸ் எல்லாம் வைக்கிறேன். அவங்களுடைய சைல்ட்ஹுட் எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் அவங்க வந்து எப்படி வந்து அதை அவங்க வந்து காலேஜஸ்லாம் போனாங்க, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய வாய்ஸ் மாடுலேஷன்ஸ் எப்படி இருக்கு, பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கு, இது எல்லாமே நான் வந்து அப்சர்வ் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, அவங்களுக்கு நிறைய சைல்ட்ஹுட் ட்ராமா இருந்திருக்கு. அண்ட் அவங்க அதை பத்தி என்கிட்ட பேசும்போது அவங்களால ஐ கான்டாக்ட் வந்து கரெக்டா அவங்களால வைக்க முடியல. அண்ட் இன்னொன்னு அவங்களுடைய மூட்ஸ் வந்து டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்ன அப்படின்னா, அவங்கள வந்து அந்த ட்ராமாவை வந்து சைல்ட்ஹுட் ட்ராமாஸ்ன்னு வரும்போது அவங்க குழந்தையில அவங்க வளர்ந்த இடத்துல அவங்களுக்கு சைல்டு அபியூஸ்லாம் நடந்திருக்கு, விச் அவங்க வந்து அவங்க அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ பேசல. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த டைம்ல அவங்க எப்படி அதை எதிர்த்து நின்று இருக்கணுன்ற ஒரு பர்சனாலிட்டி இருக்கு இல்லையா, அது அவங்க சப்கான்ஷியஸ் மைண்ட்லயே இருந்திருக்கு. ஸோ இந்த ஒரு அடல்ட் பர்சனா அவங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து அந்த ரிலேஷன்ஷிப்குள்ள வரும்போது அவங்களுடைய சைல்டுஹுட் ட்ராமா, அந்த சைல்டு அபியூஸ்லாம் ட்ரிகர் ஆயிருக்கு. ஸோ அங்க எப்படி அவங்க ரியாக்ட் பண்ணியிருக்கணுமோ அது வந்து அது இவங்களை அறியாம இந்த பர்சன் கிட்ட அவங்க ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஒரு பர்சனாலிட்டி சேஞ்ச் அவங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அண்ட் அவங்க அதை ரியலைஸ் பண்ணாம பண்றதுனால அது ஒரு டிசார்டர் மாதிரி அவங்களுக்கு ஆயிடுச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா தெரப்பீஸ் கொடுத்தோம். அது வந்து அவங்களோட திங்கிங் பேட்டர்ன், அதுக்கப்புறம் அவங்க சைல்டுஹுட் ட்ராமாலேருந்து ஹீலிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ட்ராமா கொடுத்து அவங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துட்டு பாசிட்டிவிட்டியை வந்து இன்ஃப்யூஸ் பண்ணுறது, அவங்கள வந்துட்டு அவங்களோட ஸ்ட்ரென்த்ஸ் என்ன, அவங்களுக்கு அவங்க வந்து அந்த சைல்டு அபியூஸ்க்கு காரணம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நாலேஜ் கொடுத்து அவங்கள பழைய விஷயத்துல இருந்து ஹீல் பண்ணி அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும், இது எப்படி அதை எஃபெக்ட் பண்ணும்னு சொல்லி ஒரு அவேர்னஸை கொடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து தெரப்பிஸ் கொடுத்தேன். இப்போ வந்து அவங்க வந்து ஒரு 6 செஷன்ஸ் வந்தாங்க, அந்த பார்ட்னரோட தான் வந்தாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, மேரேஜ் ஆகி ஒரு குழந்தை இருக்கு அவங்களுக்கு. ஸோ அவங்க வந்து என்னன்னா நம்மளுடைய ப்ராப்ளம் என்ன, அது டிசார்டரா இருந்தாலுமே அது வந்து ஹீல் பண்றதுக்கு எல்லா விதத்துலயும் தெரப்பிஸ் இருக்கு. ஸோ அதை நான் அவங்க பண்ணும்போது கண்டிப்பா வந்து அதுல இருந்து வெளியே பிரேக் ஆகி வந்துடலாம்.